Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மனோபாலா டைரக்ஷனில் கலைமணியுடைய கதை வசனத்தில் வெளிவந்த ஒரு அருமையான ஃபேமிலி ட்ராமா என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். விஜயகாந்த், ரேகா, சுகாசினி, ஜனகராஜ், தியாகு இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. விஜயகாந்துக்கு மனைவியாக ரேகா வராங்க. அந்த கேரக்டர் பேர் வந்து வத்சலா. ஸோ இந்த ரேகா வந்து அவர் எப்படி கல்யாணம் முடிச்சிருப்பார் அப்படின்னா, இவருடைய தங்கச்சி கோகிலா வந்து தியாகுவை காதலிச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள தான் கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த இடத்துல தங்கச்சியை அவருக்கு கட்டி கொடுக்குறாரு. அதுக்கு வரதட்சணையாக இவர் ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு டெய்லராக வாழ்க்கையை ஆரம்பித்தவர் ஒரு பெரிய கார்மெண்ட்டுக்கு ஓனராக இருக்கிறாரு. இப்போ அந்த கார்மெண்ட்டையே தங்கச்சிக்கு சீதனமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், அதையும் நம்ம ஹீரோ செய்கிறாரு. அதே கார்மெண்ட்டில் அவர் இப்போ லேபராக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ தியாகுடைய அப்பா தான் நம்ம வி கே ராமசாமி. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் இங்கே கொடுத்ததை உங்களுக்கே திரும்ப கொடுக்கறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய பொண்ணு ரேகாவை அவருக்கு கட்டி கொடுக்குறாரு. ஆனால் ரேகாவுக்கு இந்த திருமணத்தில் பெருசாக விருப்பம் இல்லை. விஜயகாந்துக்கு இன்னொரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிளாட்ஃபார்மில் டெய்லராக இருக்கிறப்போ அங்கே ஒரு சம்பவம் ஏற்படுது. அந்த இடத்துல அவருக்கு ஒரு நட்பு கிடைக்குது. அவங்க தான் சுகாசினி. அந்த கேரக்டர் பேர் வந்து சாரதா. ஸோ அவங்க வந்து இவர் தையல் மிஷின் உடைக்கப்பட்டோம். அந்த இடத்துல புதுசாக ஒரு மிஷின் வாங்கி கொடுக்குறாங்க. ஃபேமிலியோட தங்குறதுக்கு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க மேலே ரொம்பவே மரியாதை இருக்குது. இப்போது ஒரு கட்டத்தில் சுகாசினிக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. அந்த இடத்துல விஜயகாந்த் காதலை ப்ரப்போஸ் பண்ணுறாரு. உங்களை நான் கட்டிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் தான், ஆனால் வந்து நீங்கள் வந்து அடியே சாரதான்னு என்னை கூப்பிடுங்க அல்லது சாரதான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவரால் அப்படி கூப்பிட முடியாது. காரணம் என்னென்னா, இவருக்கு அவங்க மேலே காதல் அப்படிங்கிறத விட மரியாதை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படி அந்த இடத்துல அவங்களுடைய அந்த லவ்வும் கட்டாகி போகுது. அவருடைய மனைவியுடைய கேரக்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடக்கூடியவங்க. விஜயகாந்துக்கு எதிர்த்த வீட்டில் குடி வராங்க நம்ம சுகாசினி. சுகாசினிக்கும் விஜயகாந்துக்கும் தொடர்புன்னு சொல்லி ரேகாவே கதையை கட்டி விடுவாங்க. இது நம்ம சுகாசினி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது வேறு விதமாக இருக்கும். அவங்க வீட்டுக்கே வந்துடுவாங்க. வந்து அங்கேயே குடியிருக்கிற மாதிரி வருவாங்க. இப்போ ரேகா வீட்டில் கோவப்பட்டு சூட்கேஸ் எல்லாம் தூக்கிட்டு தன்னோட அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. அக்கா திரும்ப வந்தாங்களா? அப்புறம் இந்த சுகாசினியுடைய வேலை என்னாச்சு, அவங்களுடைய இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி சரியாச்சு அப்படிங்கிறத படத்துடைய மீதி கதையும். இதில் ஒரு வில்லன் கேரக்டர் நம்ம நாசர். ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து ஒரு அதிரடி ஆக்ஷன் காட்சிகளோட முடிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக ஒரு கோயிலில் ஒரு சாமிக்கு திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. இதோடைய ஒளிப்பதிவு யாருன்னு பார்த்தீங்கன்னா we are Vijayalakshmi, we are பந்துலுடைய பொண்ணு. அவங்க தான் ஏசியாவின் முதல் பெண் சினிமா ஒளிப்பதிவாளர். சின்ன வீடு, தெற்கத்திகள் இந்த மாதிரி நிறைய படம் பண்ணியிருப்பாங்க. நல்லா சூப்பராக இருந்தது இந்த படத்தில் அவங்களுடைய ஒளிப்பதிவு. இளையராஜாவுடைய மியூசிக், பாட்டெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. ஜனகராஜுடைய கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டப்படி தப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். விஜயகாந்துடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். சுஹாசினியுடைய கேரக்டர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே ரேகாவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த சின்ன குழந்தை அவளும் வழக்கம் போல் நல்லா நடிச்சிருப்பாங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு ஜனரஞ்சகமாக இருந்தது. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து காதல் கோட்டை. அது முடிச்சுட்டு வீடுன்னு ஒரு பழைய படம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.